வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். இந்த மூன்று பேர்ல முதலாவது யார் கதைக்க போறா அப்படி என்று சொன்னா என்ன பேர் பிள்ளைக்கு?
வடுயா.
வருணியா. அப்பாவுக்கு என்ன பேர்?
வடுடையன்.
வருணியன்.
வடுடையன்.
வரோதயன். சரி, அம்மாவுக்கு என்ன பேர்?
பாரஜா.
வீட்டு பேர் யாரெல்லாம் இருக்கணும்?
அம்மப்பா.
அம்மப்பா. மற்றது?
சசி.
சசியார்.
அம்மா.
அம்மம்மா. சரி, உங்களுக்கு அக்கா, தம்பி, தங்கச்சி ஒருத்தரும் இல்லையோ?
தம்பி மட்டும்தான் இருக்கு.
தம்பி மட்டும் இருக்கிறாரோ? என்ன பேர் உங்களோட தம்பிக்கு?
ஆர் ரசியர்.
என்ன செய்யறார் அவர்?
கொழுப்பிடி செய்ய.
குளப்படி செய்யறவரோ? நீங்க
நான் நான் கொழுப்பு செய்யல.
குளப்படி செய்யற இல்லையோ? எத்தனை வயசு பிள்ளைக்கு?
ஃபைவ்.
ஃபைவ். நர்சரிக்கு என்ன பேர்?
சரிக்கு பேர் ஐடியா.
போற நீங்களோ நர்சரிக்கு?
ஆ.
டீச்சருக்கு என்ன பேர்?
பைசா டீச்சர்.
ஒரு டீச்சர் உங்களுக்கு?
இல்லை.
அப்ப
தேனி டீச்சர், பூபி டீச்சர்.
மூன்று டீச்சரோ?
ஆ.
மூன்று டீச்சர்ல எந்த டீச்சரை பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
மூணு பேர்.
மூன்று பேரையும் பிடிக்குமோ?
ஆ.
ஓ சரி. அப்பா என்ன வேலை செய்யற?
அப்பா என்ன ஆஃபீஸ் வேலை.
ஆபீஸ் வேலைக்கு போறவர். அம்மா?
ஆஃபீஸ் அம்மாவும் ஆஃபீஸ் வேலை தான்.
ரெண்டு பேரும் ஆபீஸ் வேலைக்கு போறவையோ?
ஆ.
அப்ப நீங்க யாரோட நிக்கிற நீங்க வீட்டை?
நான் வீட்டை அம்மா மாவன்.
அம்மம்மாவோட நிக்கிற நீங்களோ?
ஆ.
அப்ப நர்சரிக்கு கூட்டிக் கொண்டு போய் கூட்டிக் கொண்டு வரத?
நர்சரி நர்சரிக்கு கூட்டி கொண்டு போடுறது அம்மாப்பா.
அம்மா அப்பா தான் கூட்டிக் கொண்டு போய் கூட்டிக் கொண்டு வரவர் என்ன?
ஆ.
அப்ப வீட்டை யார் சமைக்கிறது? வெரோனிகா வீட்டை?
அம்மம்மா.
அம்மம்மா தானே. அப்ப உங்களோட அம்மாவுக்கு சமைக்க தெரியாதோ?
சமைக்க தெரியும்.
சமைக்க தெரியுமா? நான் சமைக்கிறேன்.
ஆனால் சமைப்பா.
சமைக்கிறவாவோ?
ஆ.
என்ன சாப்பாடு டேஸ்டா செய்வா உங்களுடைய அம்மா?
எங்க சாப்பாடு பீஸ், மற்ற சோறு, மற்ற பருப்பு.
ம் ம் சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ். என்னத்தோட சாப்பிடுவீங்க நூடுல்ஸ்?
முட்டையோடு.
முட்டையோட சாப்பிடுவீங்களோ?
ஆ.
சரி, ஓகே. இப்போ எனக்கு ஒரு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க பாப்போம்.
Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky.
சரி, பிள்ளை படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
Mm, Gynaecologist.
ம்,
Gynaecologist doctor.
டாக்டரா வரணுமெண்டு ஆசையோ?
ஆ.
யார் சொல்லி தந்தது உங்களுக்கு?
அம்மா.
அம்மா தான் சொல்லி தந்தவாவோ?
ம்.
அதுக்கேற்ற மாதிரி நீங்க படிக்கிறீங்களோ?
ஆ.
சரி, டாக்டரை வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்ன செய்வீங்க?
ஹெல்ப் பண்ணுவேன்.
ஹெல்ப் பண்ணுவீங்களோ?
ஓ.
அப்ப எனக்கு என்ன செய்வீங்க?
ஹெல்ப் பண்ணுவேன்.
ஹெல்ப் பண்ணுவீங்களோ?
ஆ.
எனக்கும் என்ன ஹெல்ப் பண்ணுவீங்க?
உங்களுக்கு புண் உங்களுக்கு சின்ன பிள்ளைகள் வாயிட்டுக்கு வந்து வெட்டி எடுப்பேன்.
ஓகே,
வெட்டி தைப்பேன்.
வட்டி தப்பீங்களோ?
ஆ.
சரி, ஓகே. அடுத்தது எனக்கு கதை சொல்றீங்களோ?
ஆ.
என்ன கதை சொல்ல போறீங்க?
ஒரு ஊரில் ஆமையும் முயலும் பேசுச்சு.
ம்,
அப்போ மு முயலோடிக்கு ஓடி ஓடி கழிச்சு வண்டு மரத்தில் நிற்று கொண்டு ரெண்டு ஆமை ஓடி ஓடி போய் ஃபர்ஸ்ட் ஆயிட்டு.
ஓகே. முயல் வந்து என்ன செய்தவராம்?
முயல் நிற்க கொண்டது.
நித்திர கொண்டுட்டாமே.
ஓ, மரத்தில்.
மரத்துல படுத்து நல்லா நித்திரையோ?
அப்படிதான் செஞ்சது.
நல்ல கொரட்டை விட்டு முயல் நித்திர கொள்ள ஆமை வந்து இலக்க அடைஞ்சு வெற்றி பெற்றுட்டுதாம். என்ன, நாங்க முயலை மாதிரி இருக்கணுமா ஆமா ஆமைய மாதிரி இருக்கணுமோ?
ஆ. ஆமை மாடி.
ஓ, நாங்கள் ஆமைய மாதிரி இருக்கணும் என்ன?
ஓ.
சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து போயம் சொல்றீங்களோ? என்ன போயம் சொல்ல போறீங்க?
My mom, my mom, my mom, she is the best. From her head to her toes, she is warm and she is soft, smelling sweet like a rose.
சரி, யார் பிள்ளை சொல்லி தரது?
Uh, teacher.
Teacher. என்ன எந்த பேர்?
Uh,
என்ன பேர் டீச்சருக்கு?
uh, அப்பாட பேர் தெரியா.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். வருணியா வந்து எங்களோட அழகா கதைச்சு என்ன பாட்டு பாடுது?
என்ன பாட்டு பாடுது?
யாரோட விளையாடுற நீங்க வீட்டை?
இந்த பாட்டு நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது நரி வருது, கூட்டம் சோடு கொஞ்சம் நிலா நிலா வந்தாச்சு, ஆமை யாருமே ஜெயிலி வந்து நின்றாச்சு, முயலும் கூடுங்க சேவல் கோழி குடும்பத்தோடுங்க.
ம், சரி, ஓகே, நன்றி. பிள்ளை யாரோட விளையாடுவீங்க வீட்டை?
தம்பியோட.
தம்பியோட என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
வந்து அடுத்து பில்டிங் பில்டிங் தான் விளையாடுவேன்.
ஓகே, அப்பா அம்மா தம்பி நீங்க எல்லாம் எங்க போயிருக்கிறீங்க?
நாங்கள் நடிகார்
அப்பா பிள்ளை எங்க எல்லாம் கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார்?
பீச் பார்க்கு
பீச் பார்க்கு, வேற?
வேற பவுன்சிங்.
ம் பிள்ளைக்கு எது பிடிக்கும்?
எனக்கு
பீச்சுக்கு போக பிடிக்குமா, பார்க்குக்கு போக பிடிக்குமா, என்ன பிடிக்கும்?
எனக்கு பவுன்சிங்க்கு தான் போக பிடிக்கும்.
பூ பிடிக்கும். அப்பா கூட்டிட்டு போவார் பிள்ளைய.
ஆ ஆ கூட்டிட்டு போவேன்.
ஓ ம்
அது நெட்டி தூட நெட்டி தூரம்.
நிறைய தூரமோ?
ஆ
ஓ, அப்பா நெடுகலும் கூட்டிட்டு போக மாட்டார் என்ன?
ஆ
பிள்ளை அம்மாவுக்கு என்ன உதவி செய்து கொடுக்குற நீங்கள்?
நான் அம்மாவுக்கு அம்மாவுக்கு கோப்பை விழுந்தா எடுத்து கொடுப்பேன்.
ஓகே. சரி, தம்பிக்கு என்ன செய்வீங்க நீங்க?
தம்பி தம்பி பில்டிங் கட்டினா ஒடிஞ்ச நான் நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
ஹெல்ப் பண்ணுவீங்களோ? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். வருணிஜா வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டு இருக்கிற பிள்ளை பேர் சரியோ?
வரும். ஆ
ஓ சரி, ஞாயிற்றுக்கிழமை எங்க போவீங்க நீங்க?
ஞாயிற்றுக்கிழமை நான் எங்கே போவேன்?
சண்டே சண்டேல எங்க போவீங்க?
சண்டே நான் இரவு பீச் பார்க்க போ
பீச் போவீங்க.
பீச் பார்க்குக்கு
பீச் பார்க்குக்கு போவீங்க. அங்க போய் என்ன செய்வீங்க?
விளையாடுவேன்,
விளையாடுவீங்க. வேற என்ன செய்வீங்க?
எக்ஸசைஸ் பண்ணுவேன்.
ஓ, எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவீங்களோ? ஏன் எக்ஸசைஸ் செய்யறது?
எந்த எந்த ஸ்ட்ராங் ஆட்டு டாக்டர் மாதிரி டாக்டர் ஆட்டுக்கு அடுக்கு.
ஓடோடா. ஆ, அதுக்கு தான் நீங்க எக்ஸசைஸ் எல்லாம் செய்யறீங்களோ?
ஆ ஆ
சரி, அப்ப நாங்க நூடுல்ஸ் சாப்பிட்டா இப்படி படிக்கிறதுல ஞாபகத்துல நிற்கும். நாங்க என்ன சாப்பிடணும்? பயறு கௌப்பி எல்லாம் சாப்பிடணும் என்ன?
ஆ
சரி, எனக்கு இப்ப ஆத்தி சூடி சொல்லி காட்டுங்க பாப்பாம்.
ஆட்டி சூடி அவன் தேவனை ஏட்டி ஏட்டி தொழுவும் யாமை கடன் செய்ய விடும்போ ஆடு வடசினம் ஈவரு கெடுவை ஈவரு விளக்கில் உடியளவு விளம்பில் ஊக்குமடு செய்வது எண்ணிகத்திகளை ஏற்படையாச்சி ஐயம் மெட்டு ஒப்புடம் ஒழுகு ஓடுவடொழிய அவ்வியமே பேசல் அக்கம் சுடுக்க.
ஓகே, நன்றி. என்ன யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு?
சொல்லி தந்தையா டீச்சர்.
ஓ, சொல்லி தந்தது டீச்சர் சொல்லி தந்த பாபு. நீங்க ஆக்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களோ? நிறைய ஹெல்ப்.
ஆ
என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்க?
ஆக்களுக்கு
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். வருணிகா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு?
திபஸ்மி.
திவஸ்மி. அம்மாக்கு என்ன பேர்?
வைஷ்ணவி.
அப்பாக்கு என்ன பேர்?
ஜனூர்.
திவஸ்மிகா விட்ட வேறு யாரெல்லாம் இருக்கணும்? தம்பி இருக்கிறார். தம்பி, தம்பிக்கு என்ன பேர்?
வேலாஸ்.
வேறு யார் இருக்கணும் வீட்டை?
அப்பம்மாவும்
ம்
பெரியப்பாவும் சித்தாவும்.
சரி, அப்பா என்ன வேலை செய்யறார்?
Motor cycle.
Motor cycle வச்சிருக்கிறாரோ? அப்பா திருத்துறவரோ? சரி, ஓகே. அம்மா
அம்மா வீடு கழுவுறா.
வீட்டை நிக்கிறவா? வீட்டை நின்று உங்களோட வேலையெல்லாம் செய்யறவா? அப்படியோ?
இல்ல, கழு வீட்டு கழுவுறா.
அப்ப வீடு கழுவுறவாவோ? சரி, ஓகே. பிள்ளை நர்சரிக்கு என்ன பேர்?
Community school.
சரி, ஓகே. உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்? என்ன பேர் ஃப்ரெண்டுக்கு? பேர் சொல்லணும். என்ன பேர்? ஆ, வருணிகாவோ?
ஓ
ஆ, ரெண்டு பேரும் விளையாடுவீங்களோ?
ஓ
என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
சரிக்கேஸ்லாடும்.
திவஸ்மி, இப்ப எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? தேவாரம் தெரியுமா பிள்ளைக்கு?
ஓ.
என்ன தேவாரம் தெரியும்?
ஆட்டிசூடி.
ஆத்திச்சூடி தேவாரம் இல்லை. சரி சொல்லுங்க பாப்பா. ஆத்திச்சூடி.
ஆத்திசூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோஞ்சாமி அறம் செய்ய இரும்பு ஆறுவர் சினம் ஈயவர் கதவில் ஈவர் விளக்கே உடையரு விளம்பேல் ஊக்கமறு கைவிடேல் எண்ணலைத்தியல்ல ஏப்பகியச்சி ஐயம் மிட்டுன் ஒப்புர கொழுகு ஒருவர் ஒளியேல் அவ்வியம் பேசே அக்கஞ்சுருக்கே.
ஓகே. யார் பிள்ளைக்கு தலைமுடி வளர்க்க சொன்னது? ஆ, தலைமுடி வளர்க்க பிடிக்குமோ உங்களுக்கு?
ஓ.
பிடிக்குமோ? என்ன எண்ணெய் வைக்கிற நீங்கள் தலைக்கு?
மல்லியன்.
சரி, ஓகே. என்ன சாப்பாடு பிள்ளைக்கு பிடிக்கும்?
பிரியாணி.
பிரியாணி பிடிக்கும். என்ன சிக்கன் போட்டு பிடிக்குமா இல்லை மரக்கறி போட்டு பிடிக்குமோ?
நான் தக்காளி எல்லாம் போட்டு சாப்பிடுவேன்.
தக்காளி எல்லாம் போட்டு சாப்பிடுவீங்களோ?
ஓ.
மல்லிகை நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் நினைச்சிருக்கோம். டிவேஸ்மி, யார் பிரியாணி செய்யறது விட்ட?
அம்மா.
அம்மா. அப்பா செய்யறீல? அப்பா ஒரு ஹெல்ப்பும் செய்யறீல அப்பா வீட்டை?
இல்லை. செய்கிறவ.
என்ன ஹெல்ப் செய்யறவர் அப்பா?
ரச்சி வெட்டுவேன்.
ஓ, இறைச்சி எல்லாம் வெட்டி கொடுப்பார் அம்மாவுக்கு. என்ன நீங்க என்ன ஹெல்ப் செய்யற நீங்கள்?
அம் அம்மாக்கு புண்ணில் அடிபட்டால் ஊறி விடுவேன்.
ம் ஓகே ஓகே, அம்மாவுக்கு வந்து கால் எதுவும் அடிபட்டா நீங்க ஊத்தி விடுவீங்க. இந்த பிள்ளைக்கு படிச்சு பெரிய ஆளா வந்து அப்புறம் என்ன வேற விருப்பம்?
டொத்தர் அவர்.
டாக்டரா வர போறீங்களோ? சரி, இப்ப எனக்கு நிறைய வருது பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாடி காட்டுங்க பாப்பா.
நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது குட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு ஆமையாருங்கே, ரயிலு வண்டி நின்றாச்சு முயலும் கூடங்கு, சேவல் கோழி குடும்பத்தோடுங்கே.
ம் நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா. என்ன நரி பார்த்துருக்குறீங்களோ?
ஓ.
ஓ, எங்க பார்த்த நீங்கள்?
காட்டுல.
திவஷ்மி, கோயிலுக்கு போற நீங்களோ?
ஓ.
எந்த கோயிலுக்கு போற நீங்கள்?
சாமி கோயில்.
சாமி கோயிலுக்கோ?
ஓ.
அங்க போய் என்ன செய்யற நீங்க? சாமி கோயில போயிட்டு சாமி கும்பிடுற நீங்களோ?
இல்லை.
அப்ப
கச்சாமிகள் வேண்டி வீட்டை கொண்டு போய் சாப்பிடணும்.
நினைச்சேன் நான், கச்சானிகள் வேண்டி வீட்டை கொண்டு போய் சாப்பிடுவீங்க. அப்ப சாமியெல்லாம் கும்பிட மாட்டீங்க?
கும்பிடுவேன்.
கும்பிடணும் என்ன? நாங்க போய் சாமி கும்பிட்டு தேவாரம் எல்லாம் சொல்லி சொல்ற நீங்களோ? தேவாரம் என்ன தேவாரம் சொல்ற நீங்கள்?
அமர்ந்த தேவன்.
அமர்ந்த தேவனை எல்லாம் வடிவா சொல்லணும் என்ன?
ம்.
தம்பிக்கு என்ன சொல்லி கொடுக்குற நீங்கள்? என்ன வண்ணத்து பூச்சி பார்த்துருக்குறீங்களோ நீங்கள்?
ஓ.
எங்க பார்த்த நீங்கள்?
வீட்டை.
உங்களோட வீட்டையோ?
ஓ.
ஏன் வாரது உங்களோட வீட்டை வண்ணாத்து பூச்சி?
காய் பூ எங்கிட்ட வீட்டை பூ காய்க்கிறார், அப்ப வீட்டை வார.
ஓகே, உங்களோட வீட்டை நிறைய பூ இருக்குது என்ன? எத்தனை பூ இருக்கு உங்களோட வீட்டை?
பட்டு.
பத்து பூ இருக்குது. அப்ப வண்ணாத்து பூச்சி என்னத்துக்கு வரும்? தேன் குடிக்க வரும் என்ன?
ஓ.
பூவில இருக்கிற தேன் குடிக்கிறதுக்காக வண்ணாத்து பூச்சி வரும். அந்த வண்ணாத்து பூச்சியில ஒண்ணுதான் தலையில வந்து உட்கார்ந்துட்டு போல, அப்படியோ?
ஓ. இல்லை.
பிள்ளைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். வஸ்தி வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியொரு இடைவெளியை மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா தம்பி குட்டி? எத்தனை வயசு பட்டுக்கு? எத்தனை வயசு? எத்தனை வயசு குபேரனுக்கு? குபேரன் யாருக்கு பேர் குபேரன்? ஆ குபேரன் யாருக்கு பேர்? சரி, அப்பாக்கு என்ன பேர் குபேரன் அப்பாக்கு?
நுருசன்.
அம்மா
நிரோச்சினி.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும் குபேரன் அப்பா அம்மாவும் வேலைக்கு போறவையோ? எங்க போறவை வேலைக்கு தெரியுமா பிள்ளைக்கு? எங்க பிள்ளைக்கு எத்தனை வயசு? நாலு வயசோ? அச்சோ, அப்ப எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க இப்ப? ஆ குபேரன், குபேரன் எங்கெல்லாம் போற நீங்கள்? எங்க போற நீங்கள்? ஜோகர் சுவாமிகிட்ட போற நீங்களோ? அங்க போய் என்ன செய்யற நீங்கள்?
படிக்க போனா
படிக்கிற நீங்களோ? என்ன படிக்கிற நீங்கள்? என்ன சொல்லி தரவே அங்க?
அங்க பாட்டு சொல்லி தரவ.
பாட்டு சொல்லி தரவையோ? என்ன பாட்டு சொல்லி தரவே? ஒரு பாட்டு பாடி காட்டுங்க பாப்போம் எனக்கு. பாடி காட்டுங்களோ குபேரன்? சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்? என்ன சாப்பாடு பிடிக்கும்? என்ன தேவாரம் சொல்றீங்களோ எனக்கு? ஆத்திசூடி தான் சொல்ல போறீங்களோ? சரி சொல்லுங்க, சொல்லுங்க ஆத்திசூடி.
ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவஞ்சாமை அறஞ்செய்ய விஜும்பு அறுவரு சினம்
இயல்பது
இயல்வரு கரவில் ஈவரு விளக்கில் உதயரு புலம்பில் உகமரு கைவிடல் எண்ணலு திகழல் ஏபரி இலச்சி ஐயமுத்தில் ஒப்புரொழுவு ஒரொளி அவ்வியம் பேசு அக்கன் சுருக்கு.
ம் குட் பாய். என்ன குபேரன், குட் பாயா குபேரன்? அச்சா பிள்ளையோ நீங்கள்? அச்சா பிள்ளையோ? அப்ப என்ன காகம் கல்லு போட்ட கதை சொல்றீங்களோ? சொல்லுங்க பாப்போம். காகம் உண்டு ஏன் கல்லு போட்டது?
நான் அந்த கிணத்துல ஒரு காகம் வந்து இருந்துட்டு போனார்.
இருந்துட்டு போனதோ? என்ன செய்தது இருந்துட்டு?
இருந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு போனார்.
தண்ணி குடிச்சிட்டு போனதோ உங்களோட வீட்டை? சரி, குபேரன் வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
நூலுசன், நீரோஜினி,
ம் ஓகே
தாத்தா,
ஓகே,
வேற அம்மம்மா,
சரி ஓகே, எல்லாரும் இருக்கணும் உங்களோட வீட்டை, அப்படித்தானே? எனக்கு சொட்டின வேதி எந்த வேற பாடி காட்டுறீங்களோ? ம் அப்ப என்ன பாட்டு பாடி காட்ட போறீங்க எனக்கு? நிறைய பேருக்கு பாடி காட்ட போறீங்களோ? அப்ப உங்களை அப்பா அங்கே எல்லாம் கூட்டிக் கொண்டு போறவர்
பூங்கா,
பூங்காவுக்கு கூட்டிக் கொண்டு போற நீங்களோ போறவரோ? அங்க போயிட்டு என்ன செய்யற நீங்கள்?
அருகேஸ்வரர்,
சர்க்கஸ் விளையாடுறீங்க. வேற என்ன செய்யற நீங்கள்?
வேற தொங்கு காலத்துல இருந்தான்.
தொங்கு பாலத்துல ஏறுனீங்களோ? தனியா ஏறுனீங்களோ? யாரோட ஏறுனீங்க தொங்கு பாலத்துல?
அப்பா கூட.
அப்பாவோட. அப்பாவும் நீங்களுமோ? அம்மா வேற இல்லை அப்ப உங்களோட ஏறுறதுக்கு?
அம்மா போட்டோ.
அட்டடா, நீங்க ரெண்டு பேரும் ஏறி போவா, அம்மா போட்டோ எடுத்து பாப்போம்.
ம்
சரி, யார் வடிவா இருந்தது அந்த போட்டோவில?
நான் தான்.
நீங்க தான். அப்பா வடிவில்லாம இருந்தவரோ? நீங்க தான் வடிவு எப்பயுமே. என்ன குபேரன் படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்? என்னவா வர விருப்பம்?
எனக்கு சைன் வீரப்பா.
என்ன விருப்பம்?
சைன்
செயின் விருப்பமோ?
Sign black.
Rain பிளாக்கோ விருப்பமோ பிள்ளைக்கு? சரி, என்ன சாப்பாடு பிள்ளை பிடிக்கும்?
எனக்கு நூடில்ஸ்.
நூடுல்ஸ் தான் விருப்பமோ? சரி, எனக்கு கதை சொல்றீங்களோ? என்ன கதை சொல்ல போறீங்க?
தண்ணி குடிக்கலாம்.
ஆ சொல்லுங்க பாப்போம் அந்த கதையை.
ஒரு ஊர்ல ஒரு அல்ல ஒரு கல் இருந்தான்.
ம் ம்
அப்ப காகம்
ம்
வந்து
ம்
அந்த கிணத்துக்கு தண்ணி இல்லையண்டு அந்த கல்லை பொறுக்கி பொறுக்கி கிணத்துக்கு போட ஊறி ஊறி வந்துடான் தண்ணி.
ம் ம் ம்
அப்ப குதிச்சுட்டு
ம்.
போயிடுச்சு.
ஓகே, தண்ணி மேல வர வர காகம் வந்து தாகம் தீர குடிச்சிட்டு பறந்து போயிட்டு தாமே என்ன? அதுதான் உங்களோட கிணத்துல வந்து இருந்திருக்கு போல காகம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். குபேரன் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார்.
நான் நிறைய பேரு சொல்லுவேன்.
சொல்லுவீங்களோ? சரி சொல்லுங்க பாப்போம்.
ஹரி வருகிற நரி வரு, கக்கா கக்கா பறந்து வா,
ம். குயில் வருது, மயில் வருது.
குயில் வருகிற மயில் வருகிற, கூட்டாஞ்சோறு கொண்டு வா, நீடா நீடா வந்தாச்சு, ஆமி யாருங்க, ரயில் வண்டி வந்தாச்சு,
ம். ம். முயல்.
சேவல் கோழி குடும்பத்தோருங்க,
ம். நரி வருது, நரி வருது,
நரி வருது நரி வருது,
காக்கா காக்கா பறந்து வா.
காக்கா காக்கா பறந்து வா.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். குபேரன் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். இன்றைக்கு வந்த மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.